ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹை புரோட்டீன் சன்னா பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு ரெடி பண்ணணும்னா இந்த சன்னா பிரியாணியை ஒரு டைம் ட்ரை பண்ணி கொடுங்க. மிச்சமே வைக்காம ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த சன்னா பிரியாணியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நூற்றம்பது கிராம் அளவுக்கு சன்னாவை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து ஒயிட் கலர் சன்னா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிளாக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாங்க. பாஸ்மதி அரிசியில ரெடி பண்றேன். நீங்க நார்மலான ரைஸ்ல கூட செஞ்சுக்கலாம், இல்ல ஜீரக சம்பா ரைஸ்ல கூட செஞ்சுக்கலாம். அரிசியை ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். ஆறு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்க வதங்க நம்ம பிரியாணிக்கு கலரும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ ஹை ஃப்ளேம்லயே ஒரு மூணு நிமிஷம் போல வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய ரெண்டா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி பழம் சீக்கிரம் சாஃப்ட் ஆயிரும். இப்ப பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுட்டேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு வதக்கிக்கோங்க. இதோடவே ஒரு கை அளவு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே ஒரு கேரட்டை நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பீன்ஸை நறுக்கி சேர்த்துக்கிறேன். கேரட் பீன்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சன்னா மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற சன்னாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சன்னாவை சேர்த்து ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு நிமிஷம் நல்லா மசாலோட கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் லோ ஃப்ளேம்ல வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். தயிர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கோம், மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, ஹை ஃப்ளேம்ல அப்படியே விட்டுருந்தேன். தண்ணி நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே கையிலேயே பரவலா எடுத்து போட்டுக்கிறேன். அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் போல ஹை ஃப்ளேம்ல அப்படியே மூடி வச்சிடலாங்க. தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விடணும். இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது, அப்படியே கலந்து விட்டுக்கலாம். தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வர்ற அளவுக்கு நம்ம அப்படியே விடணுங்க. நல்லா கலந்துட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிடறேன். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். நல்லா ஹை ஃப்ளேம்லயே விட்டுருந்தோம். நல்லா தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்துருச்சு. நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா அடியிலிருந்து கலந்து விட்டுட்டு இந்த டைமிங்ல குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான CHANNA BRIYANI சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். மேலே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி செம டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்குங்க. கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூடோட கலந்தீங்கன்னா சாப்பாடு உடைய ஆரம்பிச்சிரும். விசில் நல்லா அடங்கி ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் கழிச்சு மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடியில இருந்து மெதுவாக கரண்டியில கலந்து விடுங்க. எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா கம கமன்னு செம டேஸ்டியான CHANNA BRIYANI சூப்பரா ரெடி ஆயிருக்குங்க. செம டேஸ்டா இருக்கும். நம்ம போட்டிருந்த சன்னாவும் பாருங்க சூப்பரா வெந்திருக்கு. நல்லா சாஃப்ட் ஆயிருக்கு. செம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான புரோட்டீன் ரிச் சன்னா பிரியாணியை நீங்களும் கண்டிப்பா இதே போல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.